சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, திருவிழாக்கு நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம மட்டும் போகல. திருவிழாக்கு நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம மட்டும் போகலை, நம்ம கூட நீ அவனை பார்க்கறதுலேயே அவங்க அண்ணன், என்னோட நாத்தனார் பொண்ணு, அவனுக்கு முறை பொண்ணு அந்த பிள்ளைய சொல்லிட்டு இருக்கான்.
பார்க்க போறோம்.
நம்ம மட்டும் போகல, நம்ம கூட பிரீதாவும் வராங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போயிட்டு இன்றைக்கே நம்ம வந்து வந்துடுவோம். ஏன்னா நாளைக்கு எனக்கு ஒரு மேக்கப் இருக்குது, அதனால இன்றைக்கே நம்ம வந்து வந்தாகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
புடிக்குள்ள போயிடலாம்.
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 இப்போ நம்ம வந்து பிரீதா பாப்பாவை ஏற்றுறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஷார்ட் கட்டில் போகிறோம் நம்ம. இந்த சைடும் போகலாம். இங்கனக்குள்ளதான் வீடு. அடே சாமி, சிங்குச்சா சிங்குச்சா ரோஸ் கலர்
வெயிலுக்கு எரிக்கிற மாதிரியே போட்டாங்க.
இந்த செயின்ல மாடல் மாடலா போட்டுறியா? அன்னைக்கு ஒரு செயின் போட்டேங்க.
யூடியூபர் ஃப்ரெண்டா இருந்தா அப்படிதான் நம்மளும் போட்டுக்கணும்.
சரி சரி. கொலுசு கொலுச காமி. சலக்கு சலக்கு சலக்கு. சோறு திங்கிற கையில எல்லாம் போட்டிருக்க. ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு நம்ம வந்து வந்தாச்சு. இந்த ஊர்ல தான் திருவிழா.
டீச்சர் எடுத்துறாங்க இன்னைக்கு.
தெரியல வேணாம். வந்துட்டோம் என் தங்கச்சி வீட்டுக்கு. நான் வர்றாள பத்தியா?
திருவிழாக்களே நெட்டிய போட்டு செய்யுது.
திருவிழா காஸ்டியூம்ல இருக்காங்களே, இவங்க தான் என்னோட சிஸ்டர். வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வந்தோம்? 11 மணிக்கெலாம் வந்தோம். 11 மணி 11:15 இருக்குமா வீட்டுக்கு வந்தப்ப? 11:15 இருக்கும். சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்னென்னு சொல்லிருங்க.
சாப்பாடு ஒயிட் ரைஸ், சாம்பார், பொரியல், அப்பளம், பாயாசம் எல்லாமே.
ரசம், ம். ஏன் இவ்வளோ மரியாதை உட்காந்து சாப்பிடுங்க?
இல்லை, பர்ஸ் உட்கார முடியல.
ஓ அப்படியா? தம்பிக்கு வந்து நான் சாப்பாடு ஊட்டி விட்டேன், அதனால அதே தட்டில் நான் சாப்பிட்றேன். கிளம்பிட்டோம். என்ன கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டீங்களா? கிளம்பியாச்சு.
கொஞ்சம் குண்டாதான் இருக்காங்க. ஏனே குண்டாதான் இருக்காங்கன்றேன். இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஐயோ.
யார் குண்டா?
நான் குண்டா இருக்கேன்னு தெரியும், அதே நீ வீடியோ எடுத்து சொல்ற பாத்தியா, அங்க நிக்கிற நீ.
இந்த வீட்டில் யார் குண்டா இருக்கா? 2 நாள் சாப்பிடலன்னா வயிறு உள்ளே போயிடும். எனக்குலாம்
இப்ப ஒல்லியா தெரியுதுங்க. தீச்சட்டி வந்து இன்னைக்கு சாயந்தரம் வந்து எடுக்கிறாங்க. அதனால சாமி கும்பிட்றதுக்காக சாமிக்கு சாப்பாடுல இருந்து வீட்டில் செஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு படைச்சிருக்காங்க. இப்போ தீச்சட்டி சப்பரம் வந்து வந்துட்டு இருக்கு. தேர் வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு. மாமா வந்து இன்னைக்கு ஏதோ மீட்டிங்கா, அதனால நத்தம் போயிருக்காரு. வர லேட் ஆகும். 3 மணிக்கு பர்மிஷன் கேட்டிருக்கேன். வந்தோடனே வந்துடுறேன் இருங்கன்னாரு. இந்த மாதிரி நான் சொன்னேன், நாளைக்கு எனக்கு மேக்கப் இருக்கு மாமா, நான் போகணும் அப்படின்னு. போயிட்டு சனிக்கிழமை வான்னு சொன்னார். அதனால நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். என் தங்கச்சி எங்க அண்ணன் சொல்லுமா. ஆ வந்துட்டால தா கட் பண்ணிக்கோங்க. உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம். போய்ட்றேன். மாமா வந்தோடனே சொல்லிடு, தேர் வருது, அதே வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். தேர் வந்து வந்துருச்சு.
யோஜி யோஜித்தே பாய். ரேய் பாய்.
வேக மறந்து வச்சுட்டு வந்தேன். சாமி வர்றதுக்காக தண்ணி வந்து தெளிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
இதான் கோவில்.
இதா கோயில்?
ம்.
இந்த கோயில் திருவிழாவா?
ஆ.
என்ன கோயில்? முத்தாளம்னா?
ம். ஆஹா, வண்டிகாளியம்மன்.
கடைஞ்சது எங்கள் அப்பா வந்திருக்காரான்னு கேட்டேன், வந்திருக்காருன்னு இருந்துச்சு.
இப்போ நம்ம வந்து பிரீத்தாங்க கடைக்கு வந்திருக்கோம்.
அவங்க கடைக்கு அவங்க கடைக்கு வந்திருக்கோம்.
டீ சாப்பிட போகிறோம்.
டீ சாப்பிட போகிறோம்.
இதுதான் அவங்க கடை. இதுதான் அவங்க கடை.
ஓனருக்கு தெரியுமா? கடை ஓனருக்கு தெரியுமா அது யார் கடைன்னு?
அப்படிதானப்பா சொல்லிக்கிட்டா வந்தேன் அவங்க கடையில்.
கூடயே சுத்துறே செவ்வாழாலாம் நீ சொல்ல மாட்டியா?
பிரீத்தாங்க அப்பா இங்கே வந்து டீ மாஸ்டர். அதனால ரெண்டு கடை இருக்கு. அங்கே வசந்தம்னு ஒரு போர்டு போட்டிருக்கா.
ரெண்டு கடை வச்சிருக்கீங்களா?
வசந்தம்னு ஒரு போர்டு போட்டிருக்கா. அந்த கடையில் தான் முதல்ல வேலை பார்த்தாங்களாம். இதுக்கடுத்து இப்போ இந்த கடை ரெண்டாவதாக வாங்கியிருக்காங்களாம். அதனால இந்த கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த வழி தான் போனோம். அதனால டீ குடிச்சிட்டு போகலாம், எங்கள் அப்பா கடைக்கு போகலாம் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கோம். 3 டீ ஒரு பால். இந்த பையன் டீ குடிக்கிறதுக்காகவே எந்திரிச்சிட்டான்.
எனக்கு நான் நீங்க குடிங்க.
எனக்கு பால்.
தம்பி பால்
என்ன பால் என்ன இந்த கலர்ல இருக்கு?
பாலா?
தம்பி
ம். அது என்னடா ஒன்றரை கண்ணில் பாக்குற? ஓய்,
இப்போ டீ கடை ஊற்ற போட்டு வந்தாங்க.
இதுதான்
டீ தான்.
பால்
பாலு தான் அது. அது எப்படி சொல்றதுன்னா அதே ஜல்லடையில இது பண்ணியிருக்காங்க.
தம்பி
தம்பிக்கு என்னடா உனக்கு ஆத்திக்கிட்டு இருக்காங்கடா.
குடிங்க.
வருண்
ஏ ஹார்லிக்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்மெல்லு
உடனே உடனே சொல்லுவாங்க பார்த்தியா, அது ஒரே கணக்கு வடிகட்டிகிட்டே இருப்பாங்க. பால் உள்ள போய் வச்சு டீ கடையில் வடிகட்டுவாங்க.
என்ன
அது டீ போட்டால் கண்டுபிடிச்சு போடுவாங்க, நம்ம டீ மாஸ்டர் இல்லை அப்படின்னு. அப்புறம்
என்னது
ஏமாத்தாங்க அப்பா.
என்னது என்னது
எத்தனை வருஷம்
அது
நல்லா இருக்கா?
அது தெரியாதுங்க. டீ போட்டாலும் தெரியும் மாஸ்டர் இது தெரியாது.
ம்.
இது என்னது?
நான் நல்லா டீ போட்டேனா நீங்க எங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம்?
நீ நான் எங்க வீட்டுக்கார்ட்டே சொல்லு
அப்ப எங்க அப்பா டீ மாஸ்டர்னால தான் நான் நல்லா டீ போடுறேன், புரியுதா?
சொல்லுவோம். அப்படிலாம் கிடையாது.
இப்ப தெரியுதா எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு?
நான் வேற ஏதாவது சொல்லிட போகிறேன்.
நான் எங்க ஆபீஸ்லயே அதான் சொல்லுவேன்.
Thank you சொல்லு.
அவங்க போட்டிருக்காங்க.
வீட்டுக்கு போலாம்டா அப்படிங்கிறேன். அவன் அவங்க அத்தைக்கிட்ட இருந்துட்டு வர மாட்டேங்க. போலாமா எஜி?
வரல, நீங்க போயிட்டு வாங்க.
பாய்டா.
தம்பிக்கு வந்து இந்த வண்டி நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். எதுக்காக அப்படின்னா, நேற்று அவன் வந்து எங்களோட வீடியோக்கு வந்தானாம். அதனால எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தா தான் இனிமேல் நான் வீடியோக்கு வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்ட்டான். அதனால வண்டி வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
விளையாட்டு.
எதுக்காக வண்டி வாங்கினோம்?
விளையாட்டுக்கு.
திடீர்னு ஏன் வண்டி வாங்கினோன்னே?
விளையாட்டுக்குமா.
விளையாடுறதுக்கு வாங்கினீங்களா?
பாத்துண்டே.
எப்படி விளையாடணும்னு சொல்லு. ஆ வா,
இது வாருது. இந்த அண்ணன் வரும்.
ஆ
ஆமா, இந்த குத்தி
இதில் பார்த்தீங்கன்னா சேலையை கையெடுத்துக்கோ. சேலையை நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சேலையை ஊற வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இந்த தொட்டி தண்ணியை நம்ம வந்து வாச தெளிக்கிறதுக்கு, சாணி போடுறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த தொட்டி தண்ணியை வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த சேலையை வந்து ஊற வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இதில் வந்து ஜிகினாவாக இருக்குது. புது சேலையை உதறாமல் அப்படியே தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நம்ம வந்து எடுத்து காய போட்டோம் அப்படின்னா ஜிகினா வந்து அவ்வளோக்கா கொட்டாதான். இது யார் கொடுத்த ஐடியா அப்படின்னா பிரியாக்கா கொடுத்த ஐடியா. அதனால தொட்டிக்குள்ளே வந்து ஊற வச்சுருக்கேன்.
பிரியாக்கா. இந்த பிரியாக்கா கொடுத்தது.
பிரியா அத்தை.
இந்த
சரி உள்ள துணிச்சு வச்சிரு, உள்ள துணிச்சு வச்சிரு. அமுக்கிவிடு, அமுக்கிவிடு. ஆ போது வா, நீ போய் விளையாடு, ஓடு.
அம்மா தட்டியே இதுவாயிடுச்சு.
அம்மா உனக்கு வேற சட்டை போட்டுவிட்டு தலைக்கு எண்ணெய் வச்சுட்றேன் வா. நம்ம இப்போதான் கருவா வந்தோடனே கை கால் மூஞ்சி கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. நம்ம இப்போ தான் அங்கேருந்து வந்தோம். திருவிழா நம்ம வந்து தீச்சட்டி இன்னைக்கு தான் எடுக்கிறாங்க. ஈவினிங் ஒரு 5 மணி ஆகிடும் அவங்க எடுக்கிறதுக்கு. நம்ம வந்து நாளைக்கு மேக்கப் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஒடியாந்துட்டேன். சனிக்கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். வந்துட்டு பிரீதா அவங்க அப்பா கடைக்கு, அதாவது பிரீதா அவங்க அப்பா வேலை பார்க்குறாங்களா அந்த கடைக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு அங்கேருந்து நேராக பிரீதா கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டவுனுக்குள்ளே விடுங்கங்க, தம்பிக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. என்னால் ஒன்றும் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் டவுனுக்குள்ளே போயிட்டு என்னால் ஓட்டிகிட்டு வர முடியாதுப்பா, புரிஞ்சுக்கோ அப்படின்னாரு. அதனால் வர வழியிலேயே மெடிக்கலுக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. டேப்லெட்டு அப்புறம் ஆயில்மெண்ட்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு தாடிகம்ல வந்து தம்பிக்கு வந்து காரு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு நம்ம வந்து நேராக வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.